கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Ekaas cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டையும் பரபரக்க வைத்திருக்கிறது அமலாக்கத்துறைய சோதனை முடிவுகள். கடந்த மார்ச் மாதம் ஆறாம் தேதி தாளமுத்து நடராசன் மாளிகையில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு வாணிப கழகத்துடைய டாஸ்மாகனுடைய தலைமை அலுவலகம், கேல்ஸ் அக்காடு, எஸ்என்ஜே, சிவா டிஸ்டரிஸ் உள்ளிட்ட தமிழ்நாட்டிற்கு டாஸ்மாக்கு முக்கியமான சரக்குகளை சப்ளை செய்யக்கூடிய குடோன்கள்ல, அதே போல வந்து இந்த தயாரிப்பு ஆலைகளுடைய நிறுவனங்கள்ல டாஸ்மாக் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடைய வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தினாங்க. கிட்டத்தட்ட பதினெட்டுக்கும் மேற்பட்ட இடங்கள் நடத்தப்பட்ட இந்த சோதனையில பல நூறு டாக்குமெண்ட்ஸை வந்து அமலாக்கத்துறை எடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்னு தெரிய வந்து, கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடிக்கு மேல இந்த ஆட்சியில தயாரிப்பு ஆலைகளிலிருந்து நேரடியாக டாஸ்மாக் கடைகளுக்கு சரக்கு கொடுத்து ஊழல் நடந்திருக்கிறது. இது இந்தியாவை அதிர வைக்கிற ஊழல், டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழலுக்கு இணையான ஒரு ஊழல் என்று பல்வேறு ஊடகங்கள்ல இதை பேசப்படுவர்களாக மாத்தினாங்க. இப்பொழுது அமலாக்கத்துறை ரெண்டு பக்கத்துக்கு அறிக்கை விட்டுருக்கு. இந்த அறிக்கை படிச்ச பிறகு எனக்கு ஒன்னே ஒன்று தாங்க தோணுச்சு. அதாவது அமலாக்கத்துறை என்ன சொல்றாங்கன்னா, ஆயிரம் கோடி திமுக வந்து இதுல ஊழல் பண்ணிருக்கு அப்படிங்கிறது அமலாக்கத்துறை முதல் முறையாக அபிஷியல் அறிக்கையாக கொடுத்திருக்காங்க. திமுக மேல நமக்கு வந்து பா மாற்று கருத்து இருக்கலாம், திமுக ஆட்சி மீது நமக்கு கோபம் இருக்கலாம், திமுகவுடைய இந்த திராவிட தத்துவத்தின் மீது கோபம் இருக்கலாம். ஆனா அமலாக்கத்துறை ஆயிரம் கோடி தான் திமுக வந்து அடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. திமுக அவருடைய கட்சியுடைய தகுதி என்ன, கருணாநிதியுடைய தகுதி என்ன, ஸ்டாலினுடைய தகுதி என்ன? திமுகங்கிற அந்த கட்சி ஒரு எழுபது வருஷ கட்சி, எவ்வளவு பெரிய கட்சி அது, சர்க்காரே வந்து திணற ஒரு கட்சி. அந்த கட்சி வந்து வெறும் ஆயிரம் கோடி தான் அடிச்சுக்குன்னு சொல்றது அது அந்த கட்சியவே அசிங்கப்படுறதுக்கு சமம். நான் இதை நம்பவே மாட்டேன். ஆயிரம் கோடி இருக்க வாய்ப்பே கிடையாது. ஆயிரம் கோடிலாம் அடிச்சு திமுக அந்த கட்சியை அசிங்கப்படுத்தாது. அது எவ்வளவு பிரம்மாண்டமான கட்சி. அடிச்சா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி டூ ஜி அடிச்சா ஒண்ணு தெரியும், இல்ல தெரியாது. அந்த மாதிரியான ஒரு கட்சியை ஆயிரம் கோடி ஊழல் பண்ணிட்டாங்கிறது அது என்னை போன்ற பழைய திமுக காரனுக்கு பெரிய அசிங்கத்தை தருது.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அமலாக்கத்துறை இந்த சோதனை முடிவுகள்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எப்படி இந்த ஆயிரம் கோடி முறைகேடு நடந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, டாஸ்மாக் பார்களுக்கான டெண்டர், அதே போல முக்கியமான தயாரிப்பு ஆலைகளுக்கு ஆன்லைன்ல வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அந்த ஆன்லைன்ல ஆர்டர் கொடுப்பதற்கு அந்த முக்கியமான குறிப்பா கேல்ஸு, அக்காடு, எஸ்என்ஜே, சிவா டிஸ்டரிஸ் இது போன்ற நிறுவனங்கள் இருந்து டாஸ்மாக் அதிகாரிகளுக்கு பணம் வாங்கப்பட்டிருக்கிறது. டாஸ்மாகினுடைய, அதாவது முக்கியமா நல்ல சேல்ஸ் ஆகக்கூடிய டாஸ்மாகுடைய அந்த ஊழியர்கள் வந்து டிரான்ஸ்பர் செய்யப்பட்டிருக்காங்க. அப்போ அந்த டிரான்ஸ்பருக்கு டாஸ்மாக் அதிகாரிகள் வந்து பணம் வாங்கியிருக்காங்க. இதுல கையாடல் நடந்திருக்கு. இதை எல்லாவற்றையும் தாண்டி இந்த சோதனை முதல்ல எதுக்காக தொடங்குது அப்படின்னு அமலாக்கத்துறையினுடைய அறிக்கையில சொல்றாங்க அப்படின்னா, டாஸ்மாக் சம்பந்தமாக பல புகார்கள் அமலாக்கத்துறைக்கு வந்து கொண்டிருந்தது. நிறைய மல்டிபிள் கம்ப்ளைண்ட்ஸ், மல்டிபிள் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டுச்சு. டாஸ்மாக்ல பாட்டிலுக்கு மேல பத்து ரூபா, நம்ம கூட செல்லமா பத்து ரூபா பாலாஜி பத்து ரூபா பாலாஜின்னு கூப்பிட்டு இருந்தோம். இந்த பத்து ரூபா பாலாஜி பத்து ரூபா பாலாஜி கூப்பிட்டா பத்து ரூபா தான் நம்ம வாங்கிட்டு இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா டாஸ்மாக்ல டாஸ்மாக் இந்த அமலாக்கத்துறை சோதனை என்ன சொல்றாங்கன்னா, பத்து ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் வாங்கியிருக்காங்க. ஒரு நாளைக்கு தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட ஒரு கோடியே நாற்பது லட்சம் பாட்டில்கள், குவார்டரு, ஆஃபு, புல் ஃபுல்லு, அப்புறம் பியரு, இதெல்லாம் விற்கப்படுது. ஒரு நாளைக்கு ஆவரேஜா ஒரு கோடியே நாற்பது லட்சம். கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய கடைகள்ல ஒரு நாளைக்கு ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகுதுன்னு சொல்றாங்க. நகர்ப்புறங்கள் இப்ப தஞ்சாவூர் மாதிரி திருச்சி மாதிரி ஏரியால சிட்டி ஏரியாவில் வந்து அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகுது. அப்ப இந்த ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகிற கடையில குறைந்தபட்சம் ஆயிரம் பாட்டில்கள். ஐயா அந்த அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகிற இடங்கள்ல குறைந்தபட்சம் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பாட்டில்கள் சேல்ஸ் ஆகுது. இப்போ வந்து மொத்தமா ஒரு கோடியே நாற்பது லட்சம் பாட்டில்கள், சரி ஒரு கோடி பாட்டில்கள் அப்படின்னு வச்சா கூட, பாட்டிலுக்கு பத்து ரூபா அப்படின்னு வச்சா கூட ஒரு நாளைக்கு பத்து கோடி ரூபா, மாசத்துக்கு கிட்டத்தட்ட அது வந்து முந்நூறு கோடி ரூபா. அப்ப ஆண்டுக்கு கிட்டத்தட்ட மூவாயிரத்தி அறுநூறு கோடி ரூபா ஆவரேஜா பத்து ரூபா வச்சா, பத்து ரூபா வச்சா மூவாயிரத்தி அறுநூறு கோடி. பத்து ரூபா வந்து எல்லா பாட்டுக்கும் வாங்குறது இல்ல, குவார்டருக்கு மட்டும் தான் பத்து ரூபா. இப்ப நூத்தி முப்பத்தஞ்சு ரூபா குவார்டர்னா நூத்தி நாற்பது வாங்குறாங்க. சில இடங்கள்ல நூத்தி ஐம்பது வாங்குறாங்க. நூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு நூத்தி நாற்பத்தஞ்சு சில்லறை கிடைக்காது, அஞ்சு ரூபா தரமாட்டான். அதனால நூத்தி நாற்பது ரவுண்டா வாங்குறது, இல்ல நூத்தி ஐம்பது வாங்குறது, பதினஞ்சு ரூபா அதிகமா வாங்குறது. ஆனா ஆஃபை பொறுத்தளவுல இரநூறுவானா இருநூத்தி ரூபா பிக்ஸ்டு. பியர் நூத்தி எண்பது ரூபானா இரநூறுவா. இந்த மால்ட் மாதிரி பீர்லாம் வந்து கம்பல்சரி இருபது ரூபா பாட்டிலுக்கு மேலே, கூலிங் பீரு அப்படின்னு இருபது ரூபா வாங்கிடுது. சில அப்புறம் ஆஃபுக்கு மேலே போயிடுச்சுன்னா முப்பது ரூபா வரைக்கும், கொஞ்சம் உயர் ரகம் அப்படின்னா முப்பது ரூபா நாற்பது ரூபா, ஃபுல்லுக்கு வந்து ஐம்பது ரூபா வரைக்குமே அதிகமாக வாங்குறாங்க எம்ஆர்பிக்கு மேலே. அப்போ ஆவரேஜ் இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வாங்குறாங்க அப்படின்னா ஒரு மாசத்துக்கு அறுநூறு கோடி ரூபா, வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி இரநூறு கோடி ரூபா இந்த பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறதுல மட்டும் சம்பாதிக்காங்க. அப்புறம் ரெண்டு ஆண்டுகளுக்கு நீங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு கணக்கு பண்ணா கூட குறைந்தபட்சம் இந்த பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்கினதுல பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல சம்பாதிச்சிருக்காங்க. இதை நாலு வருஷம் கணக்கு பண்ணா முப்பதாயிரம் கோடி ரூபாய். இவர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் முப்பதாயிரம் கோடின்னு சொன்னார் இல்லையா, அந்த முப்பதாயிரம் கோடி எதிர வேணாலும் வந்திருக்கலாம் நம்ம நினைக்கிறோம். பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்கியதன் மூலமாகவே முப்பதாயிரம் கோடியை நான்கு ஆண்டுகள்ல சம்பாதிக்க முடியும். அவர் சொன்னது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஒரு வருஷம் மட்டும் முப்பதாயிரம் கோடி, அது பல துறைகள்ல. இந்த டாஸ்மாக்ல பாட்டிலுக்கு மேல வாங்கக்கூடிய இந்த தொகையில மட்டும் நான்கு ஆண்டுகள் முப்பதாயிரம் கோடி வந்திருக்கலாம். ஆனா அமலாக்கத்துறை கண்டுபிடிப்பது வெறும் ஆயிரம் கோடி. அதாவது பெரிய நெல்லு குடோன்ல ஒரே ஒரு நெல்லு புழுத்த நெல்லு அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு அமலாக்கத்துறையுடைய அந்த ஆயிரம் கோடி முறைகேடு. திமுக ஆயிரம் கோடி கண்டிப்பா அடிக்காது. டாய்லெட்ல கவருக்கும் டாய்லெட் கிளீன் பண்றதுக்கும் ஆயிரம் கோடி அடிச்சிருக்கான். மலத்துல பீல நாத்தத்துல ஆயிரம் கோடி அடிச்சவன் டாஸ்மாக்ல விட்டுருவானா? அமலாக்கத்துறை வந்து பொன்முடி வீட்டுல ரைடு வந்தாங்க. ஒரு இந்த மாதிரி தான் எண்பத்தெட்டு கோடி முறைகேடு. இந்தோனேசியால வந்து நூ நாலு கோடி கொண்டு போய் நூறு கோடியா மாத்திருக்காரு. கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட செம்மண் குவாரிகளை முறைதவறி நடத்திருக்காரு. அந்த பணத்தை சட்டவிரோத பணமாட்டி ஈடுபட்டிருக்காருன்னு கண்டுபிடிச்சாங்க, நடவடிக்கை எடுத்தாங்க. சரி, அதே போல ஏவாவெளி வீட்டுல ஏவாளுடைய அலுவலகங்கள்ல, அருணை பொறியியல் கல்லூரியில, அவர் அவருடைய மகன்களுடைய கல்லூரியில ரெய்டு நடத்துறாங்க. அதுல முறை தவறி பணம் சம்பாதிக்க கண்டுபிடிச்சாங்க, அவங்களோட கைதா பண்ணிட்டாங்க. அதே போல வந்து ஜெகத் ரட்சகன் பிண வரையில பணத்தை பதுக்கி வச்சாரு. கிட்டத்தட்ட லிக்யூட் கேஸாவே கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடிக்கு மேல வச்சிருந்தாருங்கிற குற்றச்சாட்டு அவர் மேல எழுந்தது. அமலாக்கத்துறையும் நான்கு நாட்கள் விடிய விடிய உட்கார்ந்து விளக்கணைய கண்ணில் ஊத்திட்டு சோதனை போட்டாங்க. அவர் என்ன கைதா பண்ணிட்டாங்க. இப்படி இந்தியா முழுக்க இந்த நான்கு ஆண்டுகள்ல பிஜேபி வந்த பிறகு நூறுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சி சார்ந்தவர்கள், ஆம் ஆத்மி, இப்படி எத்தனையோ ரெய்டு நடத்திருக்காங்கப்பா. அதெல்லாம் கைதா பண்ணிட்டாங்க. இந்த ஆயிரம் கோடி முறைகேடு டாஸ்மாக்ல பண்ணதுல செந்தில் பாலாஜி தூக்கிடுவாங்களா அப்படின்னு பல பேர் கேட்கறாங்க. டெல்லியில ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த ஆம் ஆத்மி பார்ட்டி ரெண்டு முறை ஆட்சியை பிடிச்சது. சொல்லப்போனா இந்தியாவுக்கே ஒரு ரோல் மாடலான ஆட்சியை வந்து ஆம் ஆத்மி கொடுக்குறாரு. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் டெல்லிக்கு போய் அங்க இருக்கக்கூடிய ஸ்மார்ட் வகுப்பறைகளை பார்த்துட்டு வந்து தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை சார்பாக தமிழ்நாட்டில் இந்த இது போன்ற பள்ளிக்கூடம் உருவாக்கணும், ஸ்மார்ட் கிளாஸ், இ கிளாஸ் அதெல்லாம் உருவாக்கணும்னு சொல்லி தமிழ்நாட்டுக்கே ரோல் மாடலான ஒரு ஆட்சியை பள்ளிக்கல்வித்துறையை வந்து டெல்லியில ஆம் ஆத்மி கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு நடந்த ஆட்சியை படித்தவர்கள், ஐபிஎஸ் ஐஏஎஸ் அதிகாரிகள், அந்த மாதிரியான ஒரு இளைஞருடைய ஆட்சின்னு பாராட்டப்பட்ட இங்கிருந்து போய் பஞ்சாப்ல போய் ஆட்சியை பிடிச்சி இந்தியா முழுக்க ஆம் ஆத்மி பரவ போகுது, மொத்த இந்தியாவும் விளக்கு மாத்தல கூட்ட போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த வேலையில வெறும் நூத்தி இருபது கோடி ஊழல். அங்க என்ன ஊழல்? நம்மள மாதிரி பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்கல, நம்மள மாதிரி பாட்டில் விற்கல, அட்டைப்பட்டியை விற்கல, குறிப்பிட்ட நிறுவனங்கள் இருந்து தயாரிப்பு ஆலைகள் இருந்து சரக்கு வாங்கல. அங்க நடந்த ஒரே ஒரு தவறு, குறை அதாவது குறிப்பிட்ட நேரத்தை தாண்டி பார்களை நடத்துவதற்கு, இப்போ வந்து லெவன் டு லெவன் பார் இருக்குன்னா பதினோரு மணிக்கு மேல பார்களை நடத்திக்கலாம், விடிய விடிய குடிக்கிற பப்புகளை நடத்தலாம் அப்படிங்கிறதுக்கு அனுமதி கொடுப்பதற்கு பல்வேறு அந்த கிளப்பு, பப்பு, பாரு இதுக்கு அனுமதி கொடுப்பதில், டெண்டர் கொடுப்பதில் முறைகேடு நடந்திருக்கு. அதுல நூத்தி இருபது கோடி ரூபாய் பணம் ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு போயிருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டின் அடிப்படையில் தான் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டு சிறைப்படுத்தப்பட்டு இன்னைக்கு ஆட்சியே கவிழ்த்திருக்கிறது ஒரே ஒரு மதுபான ஊழல். நூத்தி இருபது கோடி ரூபாய்க்கே ஒரு ஆட்சி கவிழுதுன்னா இங்க ஆயிரம் கோடி வேலை வாங்கி தருவதாக செந்தில் பாலாஜி தவறு செய்து அந்த பணத்தை சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தில் ஈடுபட்டார்னு வருமான வரித்துறை வந்து அதன் பிறகு அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜி வீட்டுக்கு வரும்போது, ஆக எங்க கிட்ட மோதி பார்க்காதீங்க, நாங்க அடிச்சா தாங்க மாட்டீங்க, நான் வேடா எங்களுக்கு அடிக்க தெரியாது, நாங்க காட்ட மாட்டோம், காட்ட தெரியாது எங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஐயா ஸ்டாலின் வீடியோ போட்டாரு. செந்தில் பாலாஜிக்கு வீடியோ போட்டவங்க ஈடியை வச்சு பயமுறுத்தி பாக்குறீங்களான்னு பொன்முடிக்கு வந்து சப்போர்ட் பண்ணவங்க, ஏவாவேல் வீட்டில் ரெய்டு போடும்போது இந்த வடிவேலு வந்து புலிகேசி படத்துல வந்து சுத்தி விடுவாரு, ஆஹா ஒரு புறாவுக்கு போறா பெரிய அக்கப்போரா இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி எல்லா இடத்துலையும் ரெய்டு இருந்த போது ஆர் எஸ் பாரதி போனாரு. ஆனா டாஸ்மாக் அலுவலகத்தில் நடந்த ரெய்டுக்கோ இதே போல வந்து இந்த அக்காடு, கேல்ஸு, எஸ்என்ஜே இந்த நிறுவனம் நடந்த ரெய்டுக்கோ ஒரு திமுக காரன் வாய் திறக்கல. திருடனுக்கு தேள் கொட்டம் எப்படி பொத்திக்கிட்டு இருப்பானோ, அதாவது எங்கேயோ நெறி கட்டினா எங்கேயோ வலிக்குமாங்கல்ல, அது மாதிரி நெறி கட்டின மாதிரி மொத்த திமுகவும் சைலண்ட் மோடுக்கு போயிடுச்சு. இந்த ஆயிரம் கோடி முறைகேடு குறித்து ஒருத்த வாய் திறக்கலங்க. ஒரு நடிகை புகார் கொடுத்ததுக்கு தமிழ்நாட்டில் பிரேக்கிங் நியூஸ் போட்டு அதை டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் பரபரப்பாக வைத்திருந்து அவங்க பைத்தியக்காரத்தனமாக போடக்கூடிய ஃபேஸ்புக் வீடியோவை எடுத்து போட்டு பரப்பக்கூடிய இந்த ஊடகங்கள், இந்த சோகால்டு நடுநிலைவாதிகள், பாண்டே தவிர ஒரு ஆம்பளை கூட இந்த ஊடகத்தில் உட்கார்ந்து இவ்வளவு முறைகேடு நடந்திருக்கு, இவ்வளவு குற்றச்சாட்டு இருக்கு, இது என்னவா மாறும், இந்த ஆயிரம் கோடி யார் ஆகும் அப்போ விட்டு பணம், மகளிருக்கு உரிமை தொகை ஆயிரம் ரூபாய், திமுகவுக்கு ஊழல் தொகை ஆயிரம் கோடி, ஆயிரம் ரூபாயை கொடுத்துட்டு ஆயிரம் கோடி அடிச்சிருக்கானுங்க. இது ஒரு கிவ் அண்ட் டேக் பாலிசி தான். பெண்களுக்கு ஆயிரம் ரூபாயை கொடுக்குறாங்களா, இந்த ஆயிரம் ரூபாயை பெண்களுக்கு கொடுத்து ஆண்கள் மூலியமா டாஸ்மாக்ல எடுக்கிறாங்களா, இந்த ஆயிரம் ரூபாயை திருப்பி எடுத்து அதுல ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் பண்ணிட்டாங்க. எப்பா உலகத்துல இப்படியெல்லாம் சிந்திப்பதற்கு இந்த திராவிடங்களுக்கு எங்கிருந்து தான் மூளை பிறஞ்சது இல்லை. அதாவது இது எப்படி நடந்திருக்குன்னு அமலாக்கத்துறை கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, எல்லா ஊழலுமே லீகலா நடந்திருக்கு, சிஸ்டமேட்டிக்கா நடந்திருக்கு. டாஸ்மாக்கு ஒரு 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 கேல்ஸ்பர்க் ஒரு பீர், இல்லை ஒரு ஒரு வீரன் வச்சுக்கோமே, நமக்கு தெரிஞ்ச பேராக வச்சுக்கோம் வீரன். இப்போ எப்படி வச்சுருக்காங்க பாருங்க, நல்ல தமிழ் பேர் எல்லாத்துக்கும் வைக்க சொன்னால் சரக்குக்கு வீரன் பேர் வச்சுருக்காங்க. வீரங்கிற ஒரு பாட்டில் இருக்குது. இது ஒரு டாஸ் டாஸ்மாக்கில் ஒரு ஒரு தயாரிப்பு ஆளில் தயாரிக்கப்படுது. தயாரிக்கப்பட்டு அது அங்கிருந்து சரக்கு லாரிகள் மூலியமாக நேராக குடோனுக்கு வருது. அதாவது தமிழ்நாடு வாணிப கழகம் டாஸ்மாக்குடைய தமிழ்நாடு ஸ்டேட் மார்க்கெட்டிங் கார்பரேஷன் அழைக்கப்படுகிற டாஸ்மாக்குடைய குடோனுக்கு வருது. இந்த குடோனில் அது வைக்கப்படும். வைக்கப்பட்டு ஆன்லைனில் டாஸ்மாக் கடைகள், சில்லறை கடைகள் வந்து அவங்களுக்கு வந்து விண்ணப்பம் வரும். எங்களுக்கு இவ்வளவு நூறு பீர் தேவைப்படுது, எங்களுக்கு இரநூறு பாட்டில் கோட்டர் தேவைப்படுது, எங்களுக்கு இரநூறு பாட்டில் ஆஃப் தேவைப்படுது அப்படின்னு ஆர்டர் வரும். இந்த ஆர்டரை பெற்றுக்கொண்டு ஆன்லைனில் என்ன பண்ணுவாங்க, இந்த குடோனுக்கு அனுப்பப்பட்டு இந்த குடோன் வந்து சரக்கு சில்லறை கடையாக இருக்கக்கூடிய டாஸ்மாக் கடைக்கு போகும். இதுதான் ரூட்டு. இவன் என்ன பண்ணியிருக்கான், டாஸ்மாக் கடையிலேருந்து ஆன்லைனில் ஆர்டர் வந்துடுது. ஆன்லைனில் ஆர்டர் வந்துட்டு நேரடியாக ஆன்லைன் ஆர்டரை இவனுக்கு அனுப்புகிறான். யார்? மேனுஃபேக்சருக்கு. குடோனுக்கு சரக்கு வராமலேயே நேரடியாக மேனுஃபேக்சர்லேருந்து நேராக டாஸ்மாக் கடைக்கு ஒரு லாரி கொண்டு போகுது. இந்த லாரி கொண்டு போகிற மூலமாக என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு டாஸ்மாக்கில் ஒரு அதாவது ஒரு தயாரிப்பு ஆலையில் ஒரு கால்ஸு, ஒரு அக்காடு, ஒரு எஸ்என்ஜேல ஒரு தயாரிப்பு ஆலையில் ஒரு கோட்டர் தயாரிக்க எட்டு ரூபாய் செலவாகுது. எட்டு ரூபாய்க்கு கோட்டரை செல் தயாரிப்பு மொத்த செலவு பாட்டிலு கேப்பு எல்லாம் சேர்த்து எட்டு ரூபா. எட்டு ரூபாய்க்கு வைக்கிறவன் முப்பது ரூபாய்க்கு அரசாங்கம் கொடுக்குறான். அவனுக்கு இருபத்தி ரெண்டு ரூபாய் லாபம். முப்பது ரூபாய்க்கு அரசு வாங்கி, அதாவது டாஸ்மாக் வாங்கி அதை நூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு அரசு விற்குது. அதாவது நூத்தி அஞ்சு ரூபா அரசுக்கு லாபம். அப்புறம் பாட்டிலுக்கு பத்து ரூபா, அதெல்லாம் தனிக்கதை. நூத்தி முப்பது ரூபா வைக்கிறான். இப்போ நூறு ரூபாய் வச்சுக்கோ, அதாவது முப்பது ரூபாய்க்கு வாங்கி நூத்தி முப்பது ரூபாய்க்கு விற்கிறான். நூறு ரூபாய் லாபம் டாஸ்மாக்ல அரசுக்கு. இப்போ நேரடியா இந்த எட்டு ரூபா பொருளை நூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு அவன் விற்கிறான். நேரடியா டாஸ்மாக் கொண்டு போய் விற்கிறான்னா எவ்வளவு லாபம்? யாருக்கு போகுது லாபம்? டாஸ்மாக் வராது. இந்த லாபம் நேரடியாக தயாரிப்பு ஆலை முதலாளிக்கு போகுது. ஆலை முதலாளி இதை டாஸ்மாக்ல வேலை செய்யக்கூடிய அதிகாரிகள், அமைச்சர்கள், தலைமை அதுக்கு ஷேர் பண்ணி கொடுத்துட்றான். அதாவது எட்டு ரூபா பாட்டில் நூத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்று நூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா ஒரு பாட்டு லாபத்தை டாஸ்மாக் முதலாளிக்கு போயிருது. இதுதான் இதுல நடந்துக்க மிகப்பெரிய ஸ்கேம். இப்போ இந்த ஸ்கேமுடைய அடித்தளத்தை இதுல எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, இந்த டாஸ்மாக் லாரி தயாரிப்பு ஆலையிலிருந்து குடோனு, குடோன் டு டாஸ்மாக், அப்புறம் நேரடியாக அங்கிருந்து அந்த லாரியை வந்து நம்ம கனெக்ட் பண்ண முடியல. ஆனால் இந்த இந்த லாரி இருக்கு பாருங்க, மேனுஃபேக்சர்ல இருந்து குடோனு, குடோன்ல இருந்து டாஸ்மாக், இதுக்கு போற லாரிகளுக்கு ஒரு ஆண்டுக்கு நூறு கோடி ரூபாய்க்கு மேல அதிகமா பணம் கொடுத்துருக்காங்க. எப்படி ரேஷன் கடையில முறைகேடு நடந்துச்சோ, எப்படி கழிவறையில மூன்று ரூபா பதினாலு காசுக்கு செலவு செய்து கொண்டிருந்த சென்னை மாநகராட்சி முன்னூத்தி எண்பத்தி நாலு ரூபாய்க்கு வந்து ஒரு ஒரு டாய்லெட்டை கழுவுவதற்கு வந்து ஒப்பந்தம் கொடுத்தாங்களோ ஆர்சிபி இன்ஃப்ராடெக்கு, அதே மாதிரி தான் சாதாரணமாக இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ள நூறுரூபா வாங்குற இடத்துல பத்து கிலோமீட்டருக்கு ஆயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க. நூறு ரூபாய்க்கே அடிப்பதற்கு லாரி இருக்கும்போது ஏன் ஆயிரம் ரூபாய்? நான் எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன், ஏன் ஆயிரம் ரூபாய்? அப்போ அந்த தொள்ளாயிரம் ரூபாயில இந்த டாஸ்மாக் அதிகாரிகள், அமைச்சர் பெருமக்கள், மேல தலைமை, இந்த மூணுக்குமான ஷேரு. டிரான்ஸ்போர்ட்ல ஊழல், அட்டைப்பட்டியில ஊழல், மூடியில ஊழல், பாட்டில ஊழல், மேனுஃபேக்சர் ஊழல். இப்போ கண்டுபிடித்திருப்பது வெறுமனையாக இந்த டிரான்ஸ்போர்ட் நடந்த ஊழல் மட்டும்தான். டிரான்ஸ்போர்ட்ல ஒரு ஆண்டுக்கு நூறு கோடி ரூபாய்க்கு மேல முறைகேடு படுத்திருக்காங்க. அந்த அடிப்படையில் டிரான்ஸ்போர்ட்ல டெண்டர் கொடுத்ததுல, வேலை அதாவது டிரான்ஸ்பர் போட்டதுல, அதிகாரிகள் தயாரிப்பு ஆலைகள்லேருந்து பெற்ற லஞ்சத்துல, பாரு கொடுத்த டெண்டர்ல, டாஸ்மாக் கொடுத்த டெண்டர்ல, இதுல நடந்த முறைகேடு மட்டும் தான் ஆயிரம் கோடி. இன்னும் இந்த மேனுஃபேக்சர்ல இருந்து டாஸ்மாக் வந்த முறைகேடு கண்டுபிடிச்சா அது பல லட்சம் கோடி வரும். டாஸ்மாக்ல நடந்த ஊழல்லையே மிகப்பெரிய ஊழலா இருக்க போறது பார் ஊழல் தான். அதாவது இவன் டாஸ்மாக்ல பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறத நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், மேனுஃபேக்சர்ல இருந்து டாஸ்மாக் சரக்கு போனதை பேசிக்கிட்டு இருக்கோம், அந்த மூடியில ஒட்டுற ஸ்டிக்கர்ல ஊழல் நடந்திருக்கு அதை பேசிக்கிட்டு இருக்கோம், கம்ப்யூட்டர் வாங்கினதுல ஊழல் நடந்திருக்கு அதை நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். பேசப்படாத ஊழல் டாஸ்மாக் பார் ஊழல். டாஸ்மாக் சரக்காது நூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய் எம்ஆர்பி போட்டிருக்கோம், நூத்தம்பது ரூபாய்க்கு வித்தா கூட பதினஞ்சு ரூபாய் ஏன் ஏன் எக்ஸ்ட்ரா கட்டணும்னு கேட்பான். அது கேட்கறதுக்கு ஒரு லாஜிக் இருக்கு. ஒரு பியர் நூத்தி ஐம்பது ரூபா இரநூறுவா ஏன் கொடுக்கணும்? சில பேர் முண்டுவான், அப்படித்தாங்க கேட்க சொல்லியிருக்காங்க அமைச்சர், அப்படித்தாங்க சொல்லியிருக்காரு, வேணா வாங்க வாங்கலாம் போ. இப்போ டாஸ்மாக் போறவன் அறிபறியா போவான், அவன் ஒன்றும் ரேஷன் கடைக்கு போற மாதிரி பொறுமையா போயிட்டு இருக்க மாட்டான், அறிபறியா போவான். எட்டே முக்கால் ஒன்பதே முக்கால் கடைக்கு போறவன் ஒரு கோட்டரை போட்டால் தான் அவன் கையாட்டம் நிற்கும். காலையில் ஒரு கோட்டரை போட்டால் தான் கரண்டி பிடிக்க முடியும், கோட்டரை போட்டால் தான் அவன் சாந்து சட்டி நிற்கும். அந்த அளவுக்கு சாதாரண எளிய மக்கள், பாமர மக்கள் தான் டாஸ்மாக்கில் குடிக்கிறான். அவன் நூறு நூறு ரூபாய்க்கு நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா பார்ப்பான், ஆளை பார்ப்பான், கொஞ்சம் சொங்கியா இருக்கான் அஞ்சு ரூபா கேட்டுக்குவான், கொஞ்சம் தெளிவாக இருக்கான் பத்து ரூபா கேட்பான். இவன் என்ன ஒரு மார்க்கெட்டிங் வேலை பார்க்குறான்னா இவன்ட்ட நூ பத்து ரூபா எக்ஸ்ட்ரா கடை தருவான் அப்படின்னு சொல்லி ஆள் பார்த்து இந்த பணத்தை வாங்கிக்கிறாங்க. இதுல மிக முக்கியமா பார்க்க வேண்டியது பார் ஊழல். ஒரு கப்பு, கையிலேயே நிற்காத கப்பு, ஊத்துனா ஒழுகுற கப்பு, பதினஞ்சு காசு கூட அந்த கப்பு பெறாது, அந்த கப்பு அஞ்சு ரூபா. எவ்வளவு பெரிய ஸ்கேம்! குடிக்கிறவனை தான் ஏமாத்துறான், ஆனா யாருடைய பணம்? ஒரு சாதாரண கப்பு, ஒரு வாட்டருக்கு பிளாஸ்டிக் கப்புல அஞ்சு ரூபா. அப்புறம் அங்க இருக்கக்கூடிய ஆம்லேட்டு, முட்டை பொரியல், அங்க இருக்கக்கூடிய சைடிஸ் கேவலமா இருக்கும், சிக்கன் எல்லாத்துலயும் ஊழல், பல லட்சக்கணக்கான ஊழல். அதாவது டாஸ்மாக்கில் நடந்த இந்த ஊழலை விட பத்து மடங்கு ஊழல் பார் நடக்குது. ஏன்னா பாருடைய டெண்டர் ரேட்டு யாருக்கு கொடுக்கப்படும்? ஒன்று திமுக காரன், இல்ல பொலிட்டிக்கல் செல்வாக்குள்ளவன், இல்ல பணபலம் படிச்சவன். இதுல அமலாக்கத்துறை என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, இந்த டெண்டர்கள், அதாவது டாஸ்மாக்ல இது மேனுஃபேக்சரருக்கோ இந்த பார் ஓனர்களுக்கோ டெண்டர் யாருக்குமே பேன் கார்டு இல்லை, யாருக்குமே கேஒய்சி இல்லை, எந்த அடிப்படையும் இல்லாத, எந்த பின்னணியும் இல்லாத நபர்களுக்கு இது கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு அரசாங்கத்தில் டெண்டர் ஒருத்தன் எடுக்கிறான்னா அவன் பேன் கார்டு கொடுக்கணும், ஆதார் கார்டு கொடுக்கணும், கேஒய்சி அப்டேட் பண்ணியிருக்கணும், அவன் வந்து வருமான வரி தாக்கல் பண்ணியிருக்கணும். இது எல்லாம் கொடுத்தா தான் டெண்டர் கொடுப்பாங்க. ஏன்னா அவனுக்கு அந்த தகுதி இருக்கா, அந்த டெண்டர் எடுக்கிறதுக்கான தகுதி இருக்கா, அந்த டெண்டர் கட்ட அவன் பணம் கட்டுவானா, ஏமாத்திர மாட்டானு பல சோதனை பார்க்கணும். இது எதுவுமே இல்லாம அப்ளை பண்ணா சில இடங்கள்ல ஏலம் விட்டுருக்காங்க. ஒரு நபர் மட்டுமே கலந்து கொண்ட இடங்கள்ல ஏலம் விட்டுருக்காங்க. ஒரு நபர் கலந்து கொண்டா அது எப்படி ஏலம்? அப்போ போட்டியே இல்லாமலே அன்ன போஸ்ட் மாதிரி இங்க டெண்டர்கள் பிக்ஸ் செய்யப்பட்டு அதுல ஸ்கேம் நடந்திருக்கு என்பதை ஆதாரப்பூர்வமா டாக்குமெண்ட்ஸா, வெறும் வாய் வார்த்தை கிடையாது. இது வரைக்கும் அண்ணன் சீமான் குற்றம் சாட்டினாரு, அண்ணாமலை குற்றம் சாட்டினாரு, எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டு, எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு தகுதியே கிடையாது. ஏன்னா அவர் ஆட்சியிலும் இது நடந்திருக்கு, அவர் ஆட்சியிலும் இதே ஸ்கேம் நடந்திருக்கு, இதே ஊழல் நடந்திருக்கிறது. அவரும் ஒரு அயோக்கியத்தனமான ஆட்சி நடத்தினவர் தான், அவருக்கு இது பேசுற தகுதி கிடையாது. அண்ணாமலை ஆட்சியில இல்லை, அண்ணன் சீமான் ஆட்சியில இல்லை, பேசலாம். விஜய் அவர்கள் பேசலாம், ஆனா பேச மாட்டார். ஏன்னா அவரே வந்து படங்கள்ல மது குடிப்பதை உற்சாகப்படுத்தக்கூடியவர் தான். இந்த tasmac scam பத்தி பேசுறதுக்கு அவருக்கு எந்த விதமான அடிப்படையும் கிடையாது. அவரே கார் வாங்கிட்டு அந்த காருக்கான வரியை கட்டாம ஏய்ச்சவர் தான், அளவுக்கு பேசுற தகுதி கிடையாது. ஆனா இங்க இந்த பே இதுவரைக்கும் பேசிக் கொண்டிருந்தார்கள். இப்பொழுது அமலாக்கத்துறை கையும் களவுமாக, கையும் களவுமா சொல்றதை விட அடியில கையை விட்டு கொத்தோட பிடிச்சிருக்காங்க.
எரியுதடி மாலா ஃபேன போடு அப்படின்னு கதறு.
கையை பிடிச்சா கூட கையில விளக்கெண்ண உருவி தடவி இருப்பாங்க திமுக காரங்க, உருவிட்டு ஓடிடுவான். செந்தில் பாலாஜிலாம் கையை கையும் களவுமா பிடிச்சா கூட டக்குன்னு பேண்டை நினைச்சிருவாப்புல, நெஞ்சு வலிக்குதுங்க அப்படின்னு படுத்துருவாப்புல. கொலை கைது பண்றாங்கன்னா கொலை பண்றாங்க. ஆனா அடிமடியில கை வச்சா நகர முடியாது, கத்த முடியாது. வடிவேலு சொல்றாருல, ஐயோ உயிர் தரமுடா அப்படின்னு. அது மாதிரி மொத்தமாக பிடித்திருக்கிறது அமலாக்கத்துறை. நம்மகிட்ட இருக்க கேள்வி என்னன்னா, இந்த டாஸ்மாக நடத்துவது அரசுக்கு வருமானம் தருகிறது. அரசுக்கு வருமானம் தரக்கூடிய ஒரே துறை டாஸ்மாக். ஆண்டுக்கு நாற்பத்தஞ்சாயிரம் கோடி வருமானம் வருதுன்னு சொன்னீங்க. நீங்க நாற்பத்தஞ்சாயிரம் கோடி ஆண்டு வருமானம் தமிழ்நாடு அரசுக்கு வருது, அதன் மூலமாக நலத்திட்டம் போட போறோம், நல்ல திட்டத்தை செயல்படுத்த போறோங்கிறதுக்காக டாஸ்மாக் நடத்துறீங்களா, இல்ல தயாரிப்பு ஆலைகளுக்கு வரக்கூடிய இந்த பணத்துக்காக டாஸ்மாக் நடத்துறீங்களா? வெட்ட வெளிச்சமாயிருச்சு. டாஸ்மாக மூடுன்னு சொல்லும்போது குறைந்தபட்சம் டாஸ்மாக் ஆலையிலாவது மூடலாம்ல. உங்களுடைய டிஆர் பாலு டாஸ்மாக் ஆலை, ஜெகத் ரட்சகனுடைய டாஸ்மாக் ஆலை, உங்களுடைய கனிமொழி வகைராக்களுக்கு சேர்ந்த டாஸ்மாக் ஆலை, அதே போல வந்து சுவாமிநாதனுடைய டாஸ்மாக் ஆலை, அதே போல வந்து இந்த எஸ்என்ஜி ஜெயமுருகனுடைய டாஸ்மாக் ஆலை, இதெல்லாம் திமுக நெருங்கிய நபர்கள், திமுக அமைச்சர்கள், திமுக பார்லமெண்ட் உறுப்பினர்கள், திமுக குடும்பத்தை சார்ந்தவர்கள், திமுக பினாமி குடும்பங்கள். அப்ப அதை ஏன் மூடலன்னு கேட்கும்போது டாஸ்மாக் மூடிட்டாலே மதுபான ஆலைகளை மூடிடலாம், இது கூட உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு ஐயா ஸ்டாலின் பேசினார்.
இப்போ இந்த டாஸ்மாக் இவங்க நடத்துறதுக்கு காரணமே இந்த டாஸ்மாக் ஆலைகள் தான். அதிமுக ஆட்சியில் அறுபது விழுக்காடு அதிமுகவை சார்ந்த மிடாஸ் போன்ற சாராய ஆலைகள், சசிகலாவுக்கு தியாக தலைவி சின்னம்மாவுடைய சாராய ஆலை. இந்த ஆட்சியில இவங்களுக்கு எழுபது விழுக்காடு, முப்பது பர்சன்ட் மற்ற இப்பவும் மிடாஸ் வந்து வாங்குறாங்க. முப்பது பர்சன்ட் கொஞ்சம் பத்து நூறு பாட்டில் வித்தா பத்து பாட்டில் மிடாஸ், தொண்ணூறு பாட்டில் எஸ்என்ஜே, தொண்ணூறு பாட்டில் கால்ஸ், அக்காடு, சிவா டிஸ்டரிஸ், இந்த மாதிரி இடங்கள்ல கோல்டன் டிஸ்டரிஸ் இங்கிருந்து வாங்கிறது. இப்போ இந்த எழுபது விழுக்காடு வாங்குவதே இவர்கள் கொள்ளையடிப்பதற்கு தான், அதாவது தயாரிப்பு ஆலைகள் கொள்ளையடிப்பதற்காகவும் அவர்கள் கொள்ளையடிப்பதன் மூலமாக திமுக குடும்பத்திற்கும் திமுக தலைமைக்கு கொடுப்பார்கள் என்பதற்காக மட்டுமே இந்த டாஸ்மாக் நிறுவனம் நாற்பத்தஞ்சாயிரம் கோடி வெறும் வருமானம் மட்டும், சேல்ஸ் கிடையாது. வருமானம் தான், ரெவென்யூ தான். இப்போ நம்ம வந்து உனக்கு எவ்வளோ வருமானம் கேட்டால் நம்ம இரநூறுவா விற்போம். ஒரு ஒரு பொருள் ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்றுருப்போம். வருமானம் எனக்கு இரநூறுவா வருதுன்னு சொல்லுவோம். ஆனால் ஆயிரத்தி எண்ணூறுரூவா நம்ம மறைச்சிருவோம், சொல்ல மாட்டோம். அது வந்து சேல்ஸு. டாஸ்மாக்ல இவர்களுடைய வருமானம் நாற்பத்தஞ்சாயிரம் கோடி, சேல்ஸ் எவ்வளவு? பல லட்சம் கோடி. ஒரு நாளைக்கு ஒரு கடையில சாதாரணமா ரெண்டுல இருந்து அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு விற்குதுன்னா தமிழ்நாடு முழுக்க ஆறாயிரத்தி எழுநூத்தி முப்பது டாஸ்மாக் இருக்கு. எவ்வளவு லட்ச கோடி, மாசத்துக்கு எவ்வளவு, வருஷத்துக்கு எவ்வளவு? பொங்கல் தீபாவளிக்கு ஒரே நாள்ல தமிழ்நாடு முழுக்க எழுநூத்தி முப்பத்தஞ்சு கோடிக்கு குடிக்கிறான். எழுநூத்தி முப்பத்தஞ்சு கோடிக்கு பொங்கல் சேல்ஸ். நார்மலா நூறு கோடி நூத்தி ஐம்பது கோடி சர்வசாதாரணமா சேல்ஸ் ஆகுது. அதெல்லாம் எங்க போகுது, யார் வீட்டுக்கு போகுது? ஏன்னா நாலு வருஷமா தமிழ்நாட்டை கொள்ளையடிக்காத துறையே கிடையாது. நாலு ஆண்டு கால ஆட்சி, அதுக்கு நாரி போன தமிழ்நாடே சாட்சி. நாம் எப்போதும் சொல்றதா, அமலாக்கத்துறை இதை ஒரு சோதனையா மட்டும் நடத்தாம உண்மையிலே தமிழ்நாட்டு மக்கள் மீதும் தமிழ்நாட்டின் மீதும் இந்த அமலாக்கத்துறைக்கும் அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கும் ஒன்றிய அரசுக்கும் குறைந்தபட்ச அக்கறைன்னு ஒன்று இருக்கும்னா, இதை நீங்கள் த்ரெட்டன் பண்றதுக்கு, நீங்கள் திமுகவை மிரட்டுவதற்கு, திமுகவை உங்கள் கையில் போடுவதற்கு, திமுகவை உங்களுக்கு கைகால் அமுக்குவதற்கு மட்டும் பயன்படுத்தாம இந்த ஊழல சம்பந்தப்பட்ட, ஏற்கனவே ரேஷன் கடையில ஊழல், கழிவறையில ஊழல், கனிம வளத்துல ஊழல், இப்பொழுது இங்கே வெளிவந்திருக்கிறது டாஸ்மாக் ஊழல். இது ஆதாரப்பூர்வமா பிடிச்சிருக்கீங்க, அதிகாரப்பூர்வமா பிடிச்சிருக்கீங்க. சம்மந்தப்பட்டவன் நெஞ்சு வலின்னு நடிப்பான், கீழே எனக்கு இல்லைங்க நெஞ்சு வலிம்பா, இடுப்பு வலிம்பா, கிட்னி போயிலிருமா, உயிரே போயிடுச்சுமா, செத்த மாதிரியே கிடப்பான். பத்து நாளைக்கு எந்திக்க மாட்டான். ஏன்னா பெரிய கிணத்தவளைகள் அவங்க அத்தனை பேரும் செனத்தவளைகள். விட்டுறாதிய, என்ன நடிப்பு நடிச்சாலும், ஏன்னா பத்து கமலஹாசன் பதினஞ்சு விக்ரம் ஒவ்வொருத்தனும் திமுக அமைச்சர். தயவு செய்து விட்டுறாதீங்க. அவன் பேண்டை நினைச்சாலும் பரவாயில்ல, இந்த முறை யூரின் பாத்ரூம்லாம் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு, எல்லாத்தையும் போவாங்க. மொத்த திமுக ஒப்பாரி வச்சாலும் விட்டுறாதீங்க, அப்பா வரைக்கும் விட்டுறாதீங்க. ஒவ்வொருத்தரும் அயோக்கிய பயலுக என்பது இந்த இந்த அமலாக்கத்துறை வெளிக்கொண்டு வர வேண்டும். இனிமேலாவது தமிழ்நாட்டில் நல்லது நடக்கணும், நல்லாட்சி வரணும் அப்படின்னா இந்த சம்பந்தப்பட்ட அத்தனை பேரும், அதுவும் டாஸ்மாக் அதிகாரிகள் இருக்கான் பாருங்க, அதாவது எந்த அளவுக்கு அமைச்சர்கள் அயோக்கியத்தனங்கள் பண்ணியிருக்காங்களோ அந்த அளவுக்கு டாஸ்மாக் அதிகாரிகள் இந்த ஊழலுக்கு துணை போயிருக்கான்.
ஒவ்வொரு அதிகாரியும் பல நூறு கோடி ரூபாய் சம்பாதிச்சான். அந்த நாலு வருஷத்துல செட்டில் ஆயிட்டான், ஒரு பல தலைமுறைக்கு செட்டில் ஆயிட்டான். அது அத்தனை பேரும் டாஸ்மாக்கில் அந்த ஊழியர்கள் பாவம். காலையில பன்னெண்டு மணிலேருந்து இரவு பத்து மணி வரைக்கும் கால் கடுக்க நின்று வெரிகோஸ் பெயின் வந்துருச்சு பல டாஸ்மாக் ஊழியர்களுக்கு. அவன் வந்து போகிற இடத்துல, பேங்குக்கு போகிற இடத்துல கத்தி குத்து வாங்கியிருக்கான். சில பேர் அங்கேயே ஹார்ட் அட்டாக்ல செத்து போயிருக்கான். ஒரு ஃபேனு கிடையாது, ஒரு ஏசி கிடையாது டாஸ்மாக்குள்ள, அந்த ஒரு சரியா லைட்டு கூட கிடையாது. அந்த நாத்தத்தில் திடீர்னு வாமிட் எடுத்துருவானுங்க, அங்கேயே பேண்ட் வச்சுட்டு போயிடுவானுங்க. கேவலமாக இருக்கும். ஒரு ஒரு பாதுகாப்பற்ற இடத்துல பன்னெண்டு மணிலேருந்து பன்னெண்டு பத்து மணி வரைக்கும் வேலை பார்த்து பன்னெண்டு மணிக்கு கடைக்கு வரணும், பதினொரு மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பி வந்து அங்கே நின்று அந்த கையில் பாட்டில் கிழிச்சிரும், கையில் பாட்டில் உடஞ்சி கிடக்கும். இது எல்லாத்தையும் மீறி கிட்டத்தட்ட தமிழ்நாடு அரசுக்கு நாற்பத்தஞ்சாயிரம் கோடி சம்பாதிச்சு கொடுத்து, இந்த ஆலைகளுக்கு ஒரு லட்சம் கோடி சம்பாதிச்சு கொடுத்து, இந்த பாட்டிலுக்கு மேலே பத்து ரூபா வாங்கி அந்த அந்த பாவத்தை செய்கிறது அவங்க தான். ஆனால் அவங்க சம்பாதிக்கலை. எந்த டாஸ்மாக் ஊழியரும் வீட்டுக்கு காசு எடுத்துட்டு போக முடியாது. மேனேஜர்ஸ் வேணால் கொஞ்சம் சம்பாதிக்கலாம், இந்த பொரியல் கிரியல் கடலை கடலை விற்று சம்பாதிக்கலாம் பார்ல, அவ்வளோதான். வேற ஒன்றும் பெருசாலாம் கிடையாது. ஆனால் அந்த அடிப்படை ஊழியர்கள் இன்னும் பத்தாயிரம் ரூபா சம்பளத்தில் இருக்கான். பத்தாயிரம் ரூபா சம்பாதிக்கிறான். அவனுக்கு வருமானத்தை அதிகரிக்க, அவனுக்கு சம்பளத்தை போடக்கூட மனசு இல்லாத இந்த அரசாங்கம் அந்த டாஸ்மாக் ஊழியனுடைய ரத்தத்தை வேர்வையை ரத்தமா உறிஞ்சி, அட்டைப்பூச்சி உறிஞ்சது போல உறிஞ்சி லட்சம் கோடியை கொள்ளையடிச்சிருக்கிறது. ஒருத்தனையும் அமலாக்கத்துறை விடக்கூடாது. விட்டுறாதீங்க எப்போ.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.